உலகம் முழுவதிலும் திரைத்துறை என்பது கொடிகட்டி பறந்து வருகிறது. அதிலும் திரை பிரபலங்களின் பங்கு அளப்பரியது. தமிழ்நாட்டிலும் திரையரங்குகளுக்கு சென்று திரைப்படத்தை பார்க்க ஆர்வம் காட்டுவோர் ஏராளம். நீலகிரி மாவட்டத்திலும் அதிலும் குறிப்பாக ஊட்டியில் பல்வேறு திரைப்படங்கள் எயிட்டிஸ்களில் இருந்து இன்று வரையிலும் பல திரைப்படங்கள் பல மொழிகளில் படம் பிடிக்கப்பட்டுள்ளது. பல பிரபலங்களுக்கு இந்த இடம் மிகவும் பிடித்தமானதாக உள்ளது. உலகம் முழுவதிலும் கோடிகளை குவிக்கும் திரைப்படங்கள் பல்வேறு திரையரங்குகளில் திரையிட்டாலும் மலை மாவட்டமான நீலகிரியில் மக்கள் திரையரங்குகளுக்கு செல்வது மிகவும் குறைவாகவே உள்ளது. சமவெளி பகுதிகளில் பொழுதுபோக்கிற்காக திரையரங்குகளை மக்கள் நாடி செல்கின்றனர். ஆனால் மலை மாவட்டங்களில் திரையரங்கிற்கு மக்கள் செல்வது வெகுவாக குறைந்து வருகிறது. இதற்கு காரணம் குளு குளு காலநிலையா, இல்லை திரைப்படத்தை விட பொழுதுபோக்கிற்கு அதிகமான அம்சங்களை கொண்டுள்ளதாக என ஆராய வேண்டியுள்ளது. நீலகிரி மாவட்டத்தில் சுமார் ஐந்திற்கும் மேற்பட்ட திரையரங்குகள் இருந்த நிலையில் தற்பொழுது ஓரிரண்டு திரையரங்குகளே உள்ளது என்பது சுற்றுலா பயணிகளுக்கும் ஏமாற்றமாகவே உள்ளது. இது குறித்து கணபதி திரையரங்க பணியாளர் அசோக் கூறுகையில்,
பேர் அசோக்குமார். நான் இங்கே ரொம்ப வருஷமாக வேலை செஞ்சு ஓப்பனிங்லேருந்து இங்கே தேட்டரில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். படம் பார்க்குற ஆடியன்ஸு முதல்ல இருந்ததுக்கும் இப்போதைக்கும் ரொம்ப ஆடியன்ஸ் படம் பார்க்குற ஆடியன்ஸ் கம்மி. அதே மாதிரி டூரிஸ்ட் பிளேஸுன்றாங்க. டூரிஸ்ட் வந்து அவ்வளோ ஒன்றும் வரதில்லை சார். ரேர், ஏதோ படத்துக்கு தகுந்த மாதிரி ஒன்று ரெண்டு வரும். எல்லா படத்துக்கும் டூரிஸ்ட் வராங்கன்னு சொல்ல முடியாது. அதே இந்த ஏப்ரல் மே சீசன் டைமில் கொஞ்சம் ஆடியன்ஸ் வரும் டூரிஸ்ட். அது ஈவினிங் ஷோ மட்டும் தான் வருவாங்க. மீதி மார்னிங் ஷோலாம் லோக்கல் ஆடியன்ஸ் தான். அது படத்துக்கு தகுந்த மாதிரி வருவாங்க. எல்லா படத்துக்கும் எல்லோரும் வரதில்லை. அதே மாதிரி லேடிஸ் கம்மியாகிடுச்சு. இப்போ சீரியல் அது இதுன்னு வந்துருச்சு தெரியுங்களா. லேடிஸ் வந்து வீட்டிலே செட்டில் ஆகிடுறாங்க. இல்லைன்னா முதல்லாம் வந்து தேட்டர் ஓப்பனிங்கில் எட்டு ஒம்பது மணிக்கெல்லாம் ஆடியன்ஸ் வரும். இப்போ அந்த டைமுக்கு தான் ஆடியன்ஸ் வருது சார். இப்போ ஏதோ பெரிய ஆக்டர்ஸ் படம் போட்டால் கொஞ்சம் பிஃபோராக வராங்க. அது என்னங்க ஒன் வீக்கில் அப்படியே கம்மியாகிடுது. ஒரு ஷோ ரெண்டு ஷோ ஃபுல்லாகுது, அப்படியே கம்மியாகிடுது. பெருசாக ஒன்றும் இல்லை சினிமா.
இந்த லோக்கல் உள்ளூர் மக்கள் வந்து கம்மியாக இருக்கிறதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
காரணம்னாக்கா இப்போ சீரியல் வந்துருச்சு சார், என்டர்டைன்மெண்ட்டு இது செல்லு வந்துருச்சு. செல்லுலேயே டவுன்லோட் பண்ணிக்கிறாங்க. இப்போ ஆன்லைனில் வரத்த அவங்கவுங்க வீட்டில் போட்டு பார்த்துக்கிறாங்க. தேட்டருக்கு வரது கம்மி. இல்லைன்னா இப்போ முதல்ல ஃபேமிலி ஃபுல்லாக வரும்.
ஃபேமிலியோடு வருவாங்க, ஃபேமிலியோடு பார்ப்பாங்க, நல்லா. இப்போ ஃபேமிலி ஆடியன்ஸே கம்மி. ஏதோ ஒரு படத்துக்கு தான் வராங்க. அதே ஃபுல் ஆடியன்ஸாக வருது கம்மி தான்.
நான் உமாசங்கர், ஊட்டி. நீலகிரி மாவட்டம் மொத்தமாகவே பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு தியேட்டர் தான் இருக்குது. அந்த ரெண்டு தியேட்டரும் ஊட்டியில் மட்டும்தான் இருக்குது. இளைஞர்களுடைய அறிவியல் வளர்ச்சின்னு ஒரு ஒரு பக்கம் சொல்லலாம். இன்னொன்று, தியேட்டர்களோட மெயின்டெனன்ஸ் வந்து ரொம்ப கம்மியாயிடுச்சு. வருமானம் ரொம்ப கம்மியானதுனால தியேட்டர்களை வந்து மெயின்டெனன்ஸ் பண்ண முடியலை. அதனால நிறைய தியேட்டர்கள் வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இப்பயும் பார்த்தீங்கன்னா ஊட்டியில் ரெண்டே தியேட்டர் தான். பழைய மாதிரியான ஃபிலிம் காலம்லாம் இல்லாமல் இன்னைக்கு டிஜிட்டலைஸ் மூலிய மூலியமாக தான், டிஜிட்டல் மூலியமாக மட்டும்தான் படம் வந்து ஓடிக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு பரபரப்பாக பேசப்படுற விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா, ஒரு தியேட்டரில் வந்து ஒரு இளம்பெண் வந்து கூட்ட நெரிசலை சிக்கி உயிரிழந்திருக்காங்கன்னு சொல்கிற அளவுக்கு இருக்குது. ஆனால் ஊட்டியில் எட்நூறு பேர் கூட இருக்க வேண்டிய தியேட்டரில் மொத்தமாகவே பார்த்தீங்கன்னா டென் டு டுவெண்ட்டி பர்சன்ட் இருபது பர்சன்ட் மக்கள் மட்டுமே அங்கே தியேட்டருக்கு வராங்க. மிக பிரபலமான ஹீரோக்கள் நடித்தாங்கன்னா, கதாநாயகர்கள் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு மட்டும் ஒரு ரெண்டு நாள் வந்து அந்த தியேட்டரில் வந்து ஒரு அளவுக்கு கூட்டம் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கூட்டம்லாம் ஒன்றும் சொல்ல முடியாது. தியேட்டருக்கு போகிற ஈடுபாடு கம்மியாயிடுச்சுன்னு காரணம்னு பார்த்தீங்கன்னா, இன்ஃபேக்ட் நம்ம கையில் இருக்க மொபைல் கூட ஒரு மிக முக்கியமான காரணம்னு சொல்லலாம். இன்னைக்கு ரிலீஸ் ஆகிற படம்லாம் நேற்றே வந்துடுது. அப்புறம் எப்படி நமக்கு தியேட்டருக்கு போகிறதுக்கான ஒரு காரணம் கிடைக்கும்? இன்னொன்று பார்த்தீங்கன்னா, சமவெளி பகுதிகளுக்கும் நீலகிரி மாவட்டத்துக்கும் பார்த்தீங்கன்னா சமவெளி பகுதி பகுதிகளில் ஒவ்வொரு தியேட்டரை நிறைய தியேட்டர்கள் க்ளோஸ் பண்ணினாலும் இருக்கிற தியேட்டர்கள்லாம் வந்து செவன்டி டால்பி டிஜிட்டல் இந்த மாதிரியான நவீன தொழில்நுட்பத்தில் வந்து அறிவியல் ரீதியாக நிறைய விஷயங்களை வந்து உட்புகுத்தி தே மக்களை வர வைக்கிறதுக்கான முயற்சிகள் எடுத்திருக்காங்க. ஆனால் நீலகிரி மாவட்டத்தில் அப்படியெல்லாம் இல்லை. இருக்கிற தியேட்டரை ரன் பண்ணால் போதுங்கிற அளவுக்கு தான் இருக்குது. ஜன நெருக்கடின்னு எல்லாம் ஒன்றும் பெருசாக இருக்காது. எல்லாமே வில்லேஜ் சுற்றுப்புற வில கிராமத்துலேருந்து வந்தாங்கன்னா தான் இங்கே வந்து படம் பார்க்க முடியும். நான் சொன்ன மாதிரி எல்லார் வீட்டுக்கு வீட்லேயுமே வந்து இன்னைக்கு ஸ்மார்ட் டிவி, ஸ்மார்ட் மொபைலும் வந்து கையில் வந்துடுச்சு. நிறைய பேர்கிட்ட வந்து இன்னைக்கு வாகன வசதிகள் இருக்கு. ஆனாலும் ஊட்டிக்கு வர மாட்டேங்கிறாங்க.
News eighteen உள்ளூர் செய்திகளுக்காக நீலகிரி மாவட்டத்திலிருந்து ராகுல் சந்திரன்.